டாக்டர் சார்ல்ஸ் குடல் என்று சொன்ன ஒரு கர்த்தருடைய தாசன் நியூயார்க் சிட்டிக்கு போனார். அங்கே ஒரு சபையிலே போய் பொறுப்பெடுத்தார். அந்த சபை ஒரு செத்த சபையாக இருந்தது. அங்கு அவர் பொறுப்பெடுத்த உடனே அவரை பார்த்து எல்லாரும் ஏளனம் செய்தார்கள், இந்த சபையை நீ உயிருக்கு கொண்டு வர முடியுமா? இது ஒரு செத்த சபை. அவர் முதல் பிரசங்கமே பண்ணும்போது, ஒன்று இந்த சபையில் உயிர் மீட்சி வரணும், இல்லாட்டா நான் தங்கியிருக்கிற இடத்துல சாவு வரணும், எனக்கு ஒரு சாவு அடக்க ஆராதனை நடத்தணும், நான் விடமாட்டேன் என்று சொல்லி அந்த இடத்துல நான் செத்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, ஒரு எழுப்புதல் இந்த சபைக்கு நீர் கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அந்த தேவ மனுஷன் ஜெபம் பண்ணின போது
வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சர்ச்சில் ஜனங்கள் ஒரு கம்மியாக இருக்கிறாங்க, உற்சாகம் இல்லாத இருக்கிறாங்க, ஏதோ கடமைக்கு வந்துன்னு போயின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்டர் நினச்சி இந்த சபையை நம்ம உயிர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரயாசப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, இந்த சபையை உயிர்ப்பிக்கலைன்னா என்னுடைய உயிரை இந்த சபையிலேயே விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் மேற்கொண்டு அதற்காக பிரயாசப்படுறாரு. அந்த சபையில் மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. ஒரு பாட்டும் கூத்தும் தாளமும் எந்த நேரமும் நடந்துன்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கட்டிட சபையை எப்படி உயிர்ப்பிப்பது என்பதை தான் இவங்க மனிதர்கள் யோசிக்கிறாங்க. ஆனால் மனிதன் நினைப்பது ஒன்று, கடவுள் நினைப்பது ஒன்று, மனிதன் நினைப்பது ஒன்று, இயேசு கிறிஸ்து நினைப்பது ஒன்று. மனிதன் நினைப்பது ஒன்று, ஆனால் பைபிளில் எழுதப்பட்டது வேறு. இவர்கள் கட்டிட சபைதான் சபை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனிதர்கள் நினைச்சுக்கிறாங்க, இக்கால மனிதர்கள். ஆனால் வேதம் என்பது கட்டிட சபையை வலியுறுத்தவில்லை. அது இறைவன் கையினால் உண்டாக்கப்பட்ட இந்த சரீரமாகிய சபை, சரீரம் தான் சபை. இந்த சரீரத்தை தான் பைபிள் சபை என்கிறது. ஆனால் இங்கே ஒரு கட்டடத்தை கட்டின்னு அங்கே பாட்டு பாடுறதும் கைத்தட்டுறதும் இயேசு கிறிஸ்தை பற்றி அந்தந்த கடவுளை பற்றி புகழ்ந்து பாடுறதும் பூஜைகள் செய்கிறதும் இதுதான் இறை வழிபாடு, இதை தான் வேதங்கள் சொல்லுது, இதுதான் சாஸ்திரங்கள் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரி லைனில் போயிட்டு இன்னைக்கு மக்களை வந்து ச சரியான வழியில் கொண்டு கொண்டு போகலை. இவங்க எப்படி மக்களை வந்து சரியான வழியில் கொண்டு போகலை, கடவுளுடைய சரியான கோட்பாடு கொள்கையை இவங்க மக்களுக்கு எடுத்து சொல்லவில்லை இந்த வேதத்திலிருந்து ஆன்மீகவாதிகள். அதனால் இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிட்டது. கடவுள் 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 என்று கடவுளை தேடி இன்னைக்கு கண் பார்வை இழந்தவர்கள் அநேகர். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் எல்லா பெந்திகாஸ் சர்ச்சு, பெந்திகாஸ் பெந்திகாஸ் எல்லா எல்லா எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஞாயிற்றுக்கிழமை போவாங்க, சனிக்கிழமை நைட்டு அவங்க சர்ச்சு வைப்பாங்க, அதுக்கும் போவாங்க. இது மாதிரி ஒரு ஆள் ஏன்னா அவங்களுக்கும் கண் பார்வை போச்சு, அவங்களுக்கு மீண்டு வந்துச்சு ஒரு ஆப்ரேஷனில். ஏன்னா இன்னொருத்தர் இருக்காங்க அதே சர்ச்சுக்கு போகிறவங்க, அவங்க என்னன்னாங்க தெரியுமா? அவங்க வந்து எல்லா இதுக்கும் போவாங்க. எப்படி முதல் சொன்ன ஆள் வந்து கவர்மெண்ட் ஒர்க்கர், அவங்க பகலில் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. ரெண்டாவது சொல்கிற ஆள் வந்து வீட்டில் இருக்கிற ஆள். அதனால் இவங்க என்ன செய்வாங்க, செவ்வாய்க்கிழமை ச சகோதரிகள் மீட்டிங் அப்படின்னு வைப்பாங்க, அதுக்கும் போவாங்க. இந்த மாதிரி புதன்கிழமை பைபிள் ஸ்டடி, சனிக்கிழமை காத்திருப்பு கூட்டம், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு, இந்த மாதிரி நாலு நாலு ப்ரோக்ராம் நாலு முறை போயிட்டு வந்துட்டாங்களா சர்ச்சுக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்டது வருஷமெல்லாம் இந்த இவங்க போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அதனால இவங்க என்ன, இவங்க கண்ணு என்னாச்சு, கண்ணு தெரியாத போச்சு. இப்போ கண் ஆப்ரேஷன் பண்ணியும் கண்ணு தெரியல, கண்ணு இன்னும் தெரியல, மூணு மாதத்துக்கு அப்புறம் தெரியுன்றாங்க. அது என்ன எப்போ தெரியுமோ தெரியாதோ, அது கேள்விக்குறிதான். என்ன இந்த மாதிரி கடவுளை தேடி இன்னைக்கு கண் பார்வை போது யார் கடவுள், யார் கடவுள், யார் கடவுள், யார் கடவுள்? நம்முடைய கண் தான் கடவுள், நம்முடைய கண் பார்வை தான் கடவுள். நன் நம்முடைய கண் பார்வை குறையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை, அதுவே கடவுள். நம்முடைய கண்ணை பாதுகாப்பதே இறை வழிபாடு, இறை வழிபாடு. இந்த மாதிரி வேதம் என்பது நம்முடைய சரீரத்துக்காக உண்டாக்கப்பட்டது. வேதம் என்பது நம்முடைய வாழ்க்கைக்காக உண்டாக்கப்பட்டது. இந்த சரீரம் என்பது நம்முடைய சபை என்பது நம்முடைய சரீரத்தை குறிக்குது. சரீர செயல்பாடுகளை தான் இந்த பைபிளில் சபையாக எழுதி வச்சுக்குது. எப்படி பைபிளில் நம்முடைய சரீர செயல்பாடு தான் சபையாக டிஸ்கிரைப் டிஸ்கிரைப் பண்ணுதுங்க. இவங்க வந்து அதை வந்து கட்டடம், அங்கே ஒரு பாஸ்டர் இருக்கணும், அங்கே சிஸ்டர் இருக்கணும், பாட்டு பாடணும், கை தட்டணும், இது தாளம் போடணும், மியூசிக் போடணும், இதுதான் சபை. இன்னைக்கு இப்போ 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 சத்தம் போடணும், ஸ்பீக்கர் வச்சு ஆராதிக்கிறோம், இதுதான் சபைன்னு இவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து வலியுறுத்தும் சபை அது அல்ல. கட்டிட சபை அவர் வலியுறுத்தவில்லை. நம்முடைய வாழ்க்கையை வலியுறுத்துகிறார். நம்முடைய சரீரத்தை பாதுகாக்கும், ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இறை நோக்கம். அது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நம்முடைய கடமையே கடவுள். நம்முடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். நம்முடைய சரீரத்துக்கு சரி செய்பவர்களை சரியாக செய்ய வேண்டும். நம்முடைய சரீரத்துக்கு என்னென்ன செய்யறதுங்க, என்னென்ன செய்யணும் நமக்கு சரீரத்துக்கு? சரீரத்துக்கு செய்ய செய்யறத சரியாக செய்யணும்னு சொல்லிட்டீங்களே, என்னென்ன செய்யணும்? ஏங்க நான் கேட்குறேன், வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகிறவங்களும் எடுத்துக்கோ. வேலைக்கு போகிற காலையில் குளிச்சுட்டு போகிறாங்க, திரும்ப வேலையிலேருந்து வந்து தலை மேலே தண்ணியை ஊற்றின்னு படுக்கிறாங்களா? இல்லை முகத்துலேருந்து தண்ணியை ஊற்றின்னு வெறும் தண்ணி வெறும் தண்ணி ஊற்றி தொடச்சின்னு படுக்கிறாங்களா? இதை செய்கிறாங்களா? அப்புறம் மாதத்துக்கு ஒரு முறை ஆண்கள் முடியை வெட்டணும், வாரத்துக்கு ஒரு முறையாவது ஷேவ் பண்ணணும். என்ன இதெல்லாம் செய்கிறாங்களா? ரைட். ஆண்கள். பெண்கள் பெண்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை தலை குளிக்கணும், அதை வந்து செய்கிறாங்க. சரீரத்துக்கு செய்ய வேண்டியது இங்கே செய்யறதில்ல. ஆண் பெண் இருவருக்கும் நகங்கள் இருக்குது. என்ன நகத்தை வெட்டுறாங்களா? மாதத்துக்கு ஒரு முறையாவது நகை நகத்தை கை கை காலில் இருக்கிற நகத்தை மாதத்துக்கு ஒரு முறை வெட்டணும். இது இருபது நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வளர்ந்து போது கையில் இருக்கிற நகம். இந்த மாதிரி நம்முடைய சரீரத்துக்கு செய்ய வேண்டியதை செய்யறது கிடையாது. தலைக்கு எண்ணெய் வைக்கிறது கிடையாது, முடிய டைமோட வெட்டுறது கிடையாது, இந்த ஒழுங்காக குளிக்கிறது கிடையாது, அழுக்கு போக்க குளிக்கிறது கிடையாது, அர்ஜென்ட் ஊற்றி ஓடுறது, நாம சரியாக குளிக்கிறது கிடையாது, நம்முடைய பிள்ளைகளையும் சரியாக குளிக்க வைக்கிறது கிடையாது. பச்சை தண்ணியை ஊற்றின்னு ஓடி அங்கே சபை கட்டிட சபையில் உட்காந்து இன்னைக்கு ஆரோக்கியம் கெட்டு போச்சு. நம்முடைய சரீரம் இன்னைக்கு உளுத்து போச்சு, புழு பிடிச்சு போச்சு, மக்கி போய்விட்டது என்று நம்முடைய சரீரம், உயிருள்ள சரீரம். இந்த அசையாத கட்டிட சபைகள் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன விளக்குகளாலும் வண்ணங்களாலும். இந்த மாதிரி கட்டிட சபைகள், அசையாத சபைகள், பேசாத சபைகள், மூச்சு விடாத சபைகள், சாப்பிடாத சபைகள் இன்னைக்கு ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் சாப்பிடும் சபை, பேசும் சபை, பார்க்கும் சபை, நுகரும் சபை, நம்முடைய சரீரமாகிய சபை இன்னைக்கு உளுத்து போச்சு, ஒன்றுத்துக்கு உதவாத போய்விட்டது. இந்த கட்டிட சபைகளால் நம்முடைய சரீரமான சபை ஒன்றுக்கும் உதவாமல் போய்விட்டது, தன்னுடைய சக்தியை இழந்து விட்டது இந்த கட்டிட சபைகளால் நம்முடைய சரீரமாகிய சபை. நண்பர்களே, இறைவன் இறை நோக்கமே நம்முடைய சரீரமானது நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மனிதன் இந்த உலகத்தில் ஆரோக்கியமாகவும் அற்புதமாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்டார் மனிதன், படைக்கப்பட்டான். இயேசு கடை இயேசு மனிதனை படைத்தார். ஆனால் இன்று ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் பல கவலைகளாலும் இல்லாமைகளாலும் நாம் வருத்தப்பட்டு இன்னைக்கு இல்லாமையில கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? பைபிள் கான்செப்ட் புரியல, காட் கான்செப்ட் புரியல, கடவுள் கொள்கை புரியல, யாரையும் நமக்கு எடுத்து சொல்லல. இந்த பிரபலங்கள் பிரபலங்கள் mohan C Lazarus, D மோகன், பால் தினகரன், இவங்கள பிரபலங்கள், இவங்களால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது நமக்கு. ஒரு விளக்கத்தையும் சரியான விளக்கத்தை வேதத்திலிருந்து கொடுக்கறது கிடையாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.